பூஜை அறை படங்கள், அதோட பராமரிப்பு பத்தின சில முக்கியமான டிப்ஸ் இங்க சுருக்கமா பார்க்கலாம் வாங்க. வீட்ல பூஜை அறையை எப்படி சரியா அமைக்கிறது, எந்த மாதிரி சாமி படங்களை வைக்கிறது நல்லது, அதை எப்படி பார்த்துக்கிறது, அப்புறம் அதோட சக்தியை நாம எப்படி முழுசா பெறலான்னு தெரிஞ்சுக்க இந்த குறிப்புகள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு நல்ல பூஜை அறை இருந்தா அது வீட்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் இல்லையா? முதலாவதா இடமோ சுத்தமோ ரொம்ப முக்கியம். முடிஞ்சா பூஜைக்காக தனியா ஒரு ரூம் இருந்தா ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லையா பரவாயில்ல, வீட்ல ஒரு சுத்தமான நல்ல அமைதியான இடமா பாத்துக்கோங்க. சமையல் அறையில சாமி படம் வைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்றது நல்லது. ஏன்னா அந்த புகை வாசனை எல்லாம் படாம இருந்தா இன்னும் சிறப்பு இல்லையா? அந்த இடத்தை எப்பவும் குப்பை தூசி எதுவும் இல்லாம சுத்தமா வச்சுக்கோங்க, சரியா? ரெண்டாவதா படங்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கணபதி, முருகன், பெருமாள், மகாலட்சுமி, சரஸ்வதி இந்த மாதிரி சாந்தமான தெய்வங்களோட படங்களை வைக்கலாம். முக்கியமா உங்க குலதெய்வம், அதாவது உங்க குடும்ப தெய்வத்தோட படம் கண்டிப்பா இருக்கணும். சித்தர்கள், குருமார்கள் படங்களையும் வைக்கலாம், தப்பில்ல. ஆனா பாருங்க, உக்கிரமான தெய்வ ரூபங்கள், உதாரணத்துக்கு உக்ர நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர் மாதிரி இருக்கிற படங்களையும் பெரிய சிலைகளையும் முறையான பூஜை முறைகள், அனுஷ்டானங்கள் தெரியாம வீட்ல வைக்கிறத தவிர்த்துருங்க. ஆனா சாந்தமான லக்ஷ்மி நரசிம்மர் படம் வைக்கலாம். அப்புறம் இறந்தவங்க போட்டோவை சாமி படங்களோட சேர்த்து வைக்கவே கூடாது. டேமேஜ் ஆன உடஞ்ச படங்களையும் வச்சுக்க வேண்டாம். கடைசியா படங்களுக்கு சக்தி கொடுக்கறது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க. தினமும் விளக்கேத்தி கொஞ்சம் பூ போட்டு ஊதுபத்தி காட்டி மனசார கும்பிட்டாலே போதும். அதுவே படங்களுக்கு சக்தியை கொடுக்கும். உங்களுக்கு தெரிஞ்சா அந்தந்த சாமிக்குரிய மூல மந்திரங்களை சொல்றது மூலமா படங்களோட ஜீவசக்தியை இன்னும் அதிகரிக்கலாம். வீட்ல சிலை வச்சு வழிபடுறதா இருந்தா அதுக்குன்னு இருக்கிற அபிஷேகம், பூஜை முறைகளை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அது எல்லாருக்கும் சுலபமா இருக்காது. அதனால படங்களை வச்சு உண்மையான பக்தியோட கும்பிட்டாலே போதும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே, இந்த சிம்பிளான டிப்ஸ் உங்க பூஜை அறைய சரியா அமைச்சு இறைவனோட அருளை முழுசா வாங்கிக்க உங்களுக்கு நிச்சயமா.